வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜோதிட டிப்ஸ் நிறைய மாணவர்களுக்கு சின்ன சின்ன ஷார்ட் வீடியோவாக போடலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள். முதல்ல செவ்வாயும் ஜாதகரும். அது என்ன சார் செவ்வாயும் ஜாதகரும் அப்படின்னு கேட்டால், லக்னாதிபதி. இப்போது ஒரு ஜாதகருடைய தன்மையை வந்து நீங்கள் எந்த கிரகத்தை வச்சு முடிவு பண்ணுவீங்க? இந்த ஜாதகர் நல்லவரா கெட்டவரா, மனசில் ஒன்றை வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசுவாரா, இல்லை ஓப்பன் ஹார்ட்டடா, ஜென்டில் டைப்பா, இல்லை அரகண்டான டைப்பா, சண்டைக்கோழி மாதிரி நிற்பாரா? ஏன்னா இதெல்லாம் திருமண பொருத்தம் போடும்போது ரொம்ப தேவைப்படுங்க. நீங்கள் எதை வச்சுங்க பொருத்தம் போடுவீங்க? ரொம்ப மென்மையான ஒரு தன்மை கொண்ட ஒரு மனசு கொண்ட ஒரு பெண்ணுக்கு ஒரு அரகண்டான ஆணை சேர்த்து வச்சிங்கன்னா என்ன ஆகும்? பிச்சுக்கிட்டு தான் போகும். ஸோ இந்த குணாதிசயங்களை நிர்ணயம் செய்வதற்கு செவ்வாயை பயன்படுத்துங்கள். அதான் செவ்வாயும் ஜாதகரும், இல்லை செவ்வாயும் குணமும்னு கூட போட்டுக்கலாம். ஒரு ஜாதகத்தில் ஜாதகருடைய குணத்தை சொல்லக்கூடிய கிரகம் வந்து செவ்வாய். செவ்வாயை ஜாதகராக வச்சு சொல்லி போகிறேன், கரெக்டாக இருக்கும். என்ன புதுசாக குண்டு தூக்கி போடுறான்னு நினைக்காதீங்க, சொல்லி பாருங்கள். இது வந்து காலபுருஷ தத்துவம். லக்னாதிபதி மேஷ லக்னத்துக்கு அதிபதி செவ்வாய். அதனால் 100க்கு 90% பொருந்தி போகும். மிஞ்சி போனால் 1 2 என்ன ஆகுங்க, லக்னாதிபதிக்கு தரும். லக்னாதிபதிக்கு பலன் கொடுக்கறது ரொம்ப கம்மி. செவ்வாய் சுபகிரகங்கள் சாரத்தில் இருக்கும்போது ஜாதகர் மென்மையான தன்மையுடையவர். சுபகிரகங்களுடைய சேர்க்கை இருக்கணும். சுபகிரகம்னா யாருங்க? குரு, சுக்கிரன், புதன் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா புதன் வந்து செவ்வாய்க்கு பகை. அங்கே வந்து ஒரு விரோதம் வந்து உண்டாயிடும். ராகுக்கு எதுவும் இல்லை, சனியும் இல்லை. இப்போ சூரியன் சாரம் பெற்றிருந்தால் ஓரளவு இருக்கும். அங்கே கொஞ்சம் ஈகோ அதிகமாக இருக்கும். செவ்வாய் வந்து சூரியன் சாரம் பெறுதுன்னு வைங்க. குறிப்பாக கிருத்திகை சாரம் பெறும்போது கொஞ்சம் ஈகோ அதிகமாக இருக்கும். விட்டு கொடுத்து போனாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. சந்திரன் சாரம் இருக்கலாம். ஆக குரு, சுக்கிரன், சந்திரன் இந்த சாரம் பெற்றவர்கள். சந்திரன் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. குரு சுக்கிரன் ஓரளவு நல்லாயிருக்கும். சுக்கிரன் பொறுப்பாளியாக இருப்பார், நல்லா இருப்பார், காதல் வயப்படுவார், பூலோகத்தில் வேண்டியதெல்லாம் அவருக்கு கிடைக்கும். குருசாரம் பெறும்போது ஆன்மீக நாட்டம், மற்றவங்களை வந்து தொந்தரவு பண்ண மாட்டாங்க, ஹிம்சை பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அங்கே இருக்கும். அப்போ செவ்வாய் வந்து யார் கூட இருக்கார், இல்லை யார் சாரம் வாங்கியிருக்காங்கிறத பொறுத்து என்ன பண்ணிடணுங்க, ஜாதகருடைய தன்மையை ஓரளவுக்கு நாம் ஓரளவுக்கு இல்லை 90% கெஸ் பண்ணிடலாம்.
ஸோ இதை முயற்சி பண்ணி பாருங்கள். திருமண பொருத்தம் போடும்போது செவ்வாய் தனித்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா முன்ன பின்ன கிரகமே இல்லை, செவ்வாய் போய் தனியாக இருக்கார். செவ்வாய் அன்றைக்கி ஒன்று பார்க்குறேன், கன்னியில் வந்து செவ்வாய் ராகுவோடு இருக்கார். உத்தர நட்சத்திர சாரம் செவ்வாய் ராகு அஸ்தத்தில் 2 பேரும் இருக்காங்க. முன்ன பின்ன 3 கட்டத்துக்கு காலியாக கிடக்கு. அந்தாண்ட கிரகம் பூரா மகரம் கும்பம் மீனம் அப்படி மேஷம் ரிஷபம் அப்படி போயிடுச்சு. இந்த ஜாதகர் கட்டாயம் வாழ்க்கையிலே தனித்து விடப்படுவார். ஏன்னா செவ்வாய் ஜாதகர்னு சொல்லிட்டோம், கண்டிப்பாக இவர் வெளிநாடு போயிடுவார், குடும்பம் கொண்டாடி பிள்ளையோடு இருக்க மாட்டார். இல்லைன்னா பிரச்சனைகளாகவே இருக்கும். உள்ளூரில் இருந்தாலும் என்னவாக இருப்பாருங்க கண்டிப்பாக. அப்போ அந்த செவ்வாயை வச்சு ஜாதகரோட தன்மையை சொல்லலாம். ஜாதகர் எப்படி இருப்பார், செவ்வாய்க்கு சுக்கிரனை வச்சு மற்ற உறவு முறைகளை சொல்லலாம். அதெல்லாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ செவ்வாயை வச்சு செவ்வாயும் குணமும் அப்படிங்கிற டைப்பில் செவ்வாய் சுபகிரகங்களோட சாரம் வாங்கியிருந்தால் ஜாதகர் நல்லா இருப்பார். அசுபகிரகங்களுடைய பார்வையோ சேர்க்கையோ இல்லாமல் இருக்கணும். அது எந்த அளவு பியூராக இருக்கோ அந்த அளவு ஜாதகருடைய குணம் நல்லாயிருக்கும். செவ்வாய் சனிச்சாரம் வாங்கிடுச்சு, சனி போய் தொடுதுன்னா வாழ்க்கை பூரா போராட்டம் தான். நீங்கள் வேணால் யாரை வேணால் கேட்டு பாருங்கள். செவ்வாய் சனி இணைவில் நாம் என்ன பார்க்கணும்னா சனி போய் செவ்வாய் தொடுதா இல்லை செவ்வாய் போய் சனி தொடுதான்னு பார்க்கணும். இந்த டிகிரி வித்தியாசம் இருக்கும். எந்த டிகிரி கம்மியாக இருக்குது, எந்த டிகிரி அதிகமாக இருக்குன்னு பாருங்கள். அதனால் எல்லா சனி செவ்வாயும் தீமை தராது. செவ்வாய் போய் சனியை தொடும்போது தீமையை தரும், சனி போய் செவ்வாயை தொடும்போது தீமை தராது. அது தொழில் நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட வேலைகள், ப்ரொடக்ஷன் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ், அந்த மாதிரி என்ன பண்ணிடுவாங்க, ஜீவனம் வந்து செவ்வாயினுடைய காரகம் சார்ந்த ஜீவனங்களில் போயிடுவாங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த செவ்வாயை பற்றி சொல்லும்போது இதெல்லாம் சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக செவ்வாயை ஆய்வு பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அடுத்த ஒரு இதில் இன்னொரு உறவு முறையை பற்றி பார்க்கலாம். நன்றி. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.